காலத்தை வாளோடு முன்தோன்றிய மூத்த குடி, முன்தோன்றிய முதல் முன்தோன்றிய மொழி தமிழ் அப்படின்னு பழம்பெருமையே பேசிருக்காங்க. அது அப்படி இல்லை. கல் தோன்றிட்டது மலை குறிஞ்சி, குறிஞ்சி நிலம் தோன்றிட்டது. ஏன் குறிஞ்சி? அங்கே குறிஞ்சி மலர்கள் மலர்வதாலே அந்த நிலத்திற்கு பெயர் நம் முன்னவர்கள் குறிஞ்சி திணை, குறிஞ்சி நிலம் என்று வைத்தார்கள். மலை, மலையும் மலை சார்ந்த இடமும். அங்கேயே மனிதர்கள் நாம் வாழத் தொடங்கிவிட்டோம். அங்கேயே தமிழ் தோன்றிட்டது. அங்கேயே வாளும் வேலும் ஏந்தி விட்டான் தமிழன். அங்கே ஏன் ஆதிக்குடி தமிழன்? அவன் பேசிய முதல் மொழியிலே ஓ ஆ ஏய் இந்த ஒலிகள் எல்லாம் இன்றும் எல்லா மொழிகளிலும் காண கிடக்கிறது. அதனாலேயே தமிழ் ஆதி மொழி, ஆதி மனிதன் தமிழன் என்று உலகம் சொல்லுது. புரியுது? அங்கிருந்த அங்க வேட்டையாடி சாப்பிட்ட கிழங்குகளை கனிகளை உண்ட, திருப்பி கீழே வந்த, அப்படியே நகர்ந்து வந்த, அங்கே காடும் காடு சார்ந்த மரங்கள் அடர்ந்திருந்தது. சிறு சிறு முல்லை பூக்கள் இருந்ததால் அந்த நிலத்திற்கு பேர் முல்லை நிலம் என்று வைத்தான். அங்கே ஆடு மாடுகளை வேட்டையாடி உண்ட விலங்குகளை ஏன் வளர்த்து உண்ணக்கூடாது என்று முன்னவர்கள் நினைத்தார்கள். அங்கே ஆடு மாடுகளை வளர்க்க தொடங்கினோம். நல்லா கவனிச்சுக்கணும். அங்கே நாம் குன்றின் மேல வாழ்ந்ததால் நம் குடியின் பெயர் குன்றவர்கள். இன் உச்சரிப்பு குன்றி குன்றி குறவர்கள் என்றானோ. அந்த குறவர் குடியின் தலைவன் தான் நம் இறை முருகன். நல்லா கவனிச்சுக்கணும். அவன் முருகன்னா ஏன் பேர் வந்தது? குன்றில் ஏறி ஏறி இறங்கியதால் உடல் முறுக்கி ஏறி இருந்ததால் முருகன் முருகன் என்று அழைக்கப்பட்டான். முகிழ்க்கும் தசையிடை அரும்புவதே அழகு என்று திருவிக்கா சொல்கிறார். இன்னைக்கு என்னடா நீ ஜிம்மில் போய் சிக்ஸ் பேக்கு? அன்னைக்கு நம்ம பாட்டேன் மலைகளில் காடுகளில் ஏறி ஏறி சிக்ஸ் பேக் போட ஆம்ஸ்லாம் அப்படி இருந்தவன் முருகன். ஆனா நீ வச்சிருக்க முருகன் எப்படி பிடிச்சி வச்ச கொலக்கட்டை மாதிரி வேலை இப்படி வச்சுக்கிட்டு நிற்கிறது. உங்க அண்ணன் ஒரு முருகனை கொண்டாந்துருக்கேன் பாரு, சிக்ஸ் பேக்கோட இருப்பா. அப்படி மறுமலர்ச்சிடா, மாறுதல்டா, புரட்சிடா, போடா அப்படின்னு மாறுதல்ங்கிறது எப்படி? அறிஞர் பெர்னாட் ஷா சொல்றான்ல, உலகத்தில் பெரும்பாலானவர்கள் உலகம் போற போக்கிலேயே போக நினைக்கிறார்கள். ஆனால் யாராவது ஒருவன் தான் உலகத்தை தன் போக்கிலே திருப்ப நினைக்கிறான். தொடக்கத்திலே விமர்சிக்கப்படுகிறான், ஏசப்படுகிறான், எள்ளி நகையாடப்படுகிறான். ஆனாலும் பாருங்கள், உலகம் பெற்றிருக்கிற இத்தனை மாறுதலுக்கும் காரணம் உலகத்தை தன் போக்கிலே திருப்ப நினைத்தவர்கள் தான் என்று. அப்படித்தான் மார்க்ஸ், அப்படித்தான் சாக்ரடீஸ், அப்படித்தான் லெனின், அப்படித்தான் புத்தன், அப்படித்தான் பூலே, அப்படித்தான் அண்ணல் அம்பேத்கர், அப்படித்தான் எல்லா புரட்சியாளனும். அதை நல்லா கவனிச்சுக்கணும். அங்க முல்லைத்தனத்துக்கு வந்தா ஆடு மாடு மேய்ச்ச, உனக்கு தெரியுமா? முதல்ல எழுத்து வரல, எண்ணு தான். ஆடு மாடுகளை எண்ணுவதற்கு எண்களை கண்டுபிடித்தவன் நம் இனம் முன்னோன். எப்படின்னு எப்படி சொல்ற? வள்ளுவ பெருமானார் எழுதும் போது எழுத்தன்ப என எண்ணன்ப என்று தன் குரலை தொடங்கலவர். எண்ணன்ப என எழுத்தன்ப இவ்விரண்டும் கண்ணன்ப வாழும் உயிருக்குன்னு எழுதுறார். ஏன் என்னை முதல்ல